Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கூல் புக்கிலேருந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம கொஷினாக வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். டோட்டலாக முப்பது கொஷின் வந்து இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எட்டாவது பார்ட்டு, ஆல்ரெடி ஏழு பார்ட் வந்து ஜிகே டெஸ்ட்டில் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. முன்னாடி கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேண்டுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டிஆர்பி எக்ஸாம் படிக்கிறீங்க, டெட் எக்ஸாம் படிக்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சி அண்ட் போலீஸ் எக்ஸாம் எந்த எக்ஸாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்கூல் புக்கில் ஜிகே பார்ட் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்கணும். நம்ம வீடியோ வந்து பாருங்கள், ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அன்றைக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டில் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? தமிழ்நாட்டில் முதல் முதலில் உருவாக்கப்பட்ட நகராட்சி எது? ஆன்சர் பி வாலஜாபேட்டை. ரெண்டாவது கொஸ்டின், முதல் பேஷ்வாவாக நியமிக்கப்பட்டவர் யார்? முதல் பேஷ்வாவாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer C Balaji Viswanath. மூணாவது கொஸ்டின், பட்டங்கள் அளித்து வேறுபடுத்தலை தடை செய்யும் சட்டப்பிரிவு எது? பட்டங்கள் அளித்து வேறுபடுத்துதலை தடை செய்யும் சட்டப்பிரிவு எது? ஆன்சர் சட்டப்பிரிவு பதினெட்டு. நாலாவது கொஸ்டின், ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது? ஆன்சர் ஏ புனித ஜார்ஜ் கோட்டை. அஞ்சாவது கொஸ்டின், சட்டமேலவை உறுப்பினராக எத்தனை வயது வந்து நிறைவு பெற்றிருக்க வேண்டும்? சட்ட மேலவை சட்ட மேலவை உறுப்பினராக எத்தனை வயது வந்து நிறைவு பெற்றிருக்க வேண்டும்? ஆன்சர் வந்து சி முப்பது வயது. ஆறாவது கொஸ்டின், அக்பர் அவையில் இருந்த பாடலாசிரியர் மற்றும் இசை மேதை யார்? அக்பரின் அவையில் இருந்த பாடலாசிரியர் மற்றும் இசை மேதை யார்? ஆன்சர் தான்சென். ஏழாவது கொஸ்டின், தமக்கு எதிராக அரியணையை கைப்பற்ற தன் மகன் குஸ்ருவுக்கு உதவி செய்ததற்காக ஜஹாங்கீர் வந்து யாருக்கு தூக்கு தண்டனை வழங்கினார்? தமக்கு எதிராக அரியணையை கைப்பற்ற தன் மகன் குஸ்ருவுக்கு உதவி செய்ததற்காக ஜஹாங்கீர் வந்து யாருக்கு தூக்கு தண்டனை வழங்கினார்? ஆன்சர் டி அர்ஜுன் சிங்க்கு. எட்டாவது கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை எந்த பிரிட்டிஷ் வல்லுநர் வாதுரைத்தார்? சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை எந்த பிரிட்டிஷ் வல்லுநர் வந்து வாதுரைத்தார்? Answer B A V Dicey. ஒன்பதாவது கொஸ்டின், பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் எத்தனை சதவிகிதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? பெண்களை மேம்படுத்தும் விதமாக உள்ளாட்சி அமைப்புகளில் எத்தனை சதவிகித இடஒதுக்கீடு வந்து வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஐம்பது சதவிகிதம்.
பத்தாவது கொஸ்டின், மத்திய வருமான சட்டம் நேர்முக வரிகளுக்கான மத்திய வருவாய் வாரியம் என்னும் பெயரில் தனி வாரியம் ஒன்று உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பதினோராவது கொஸ்டின், இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலத்தில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்தியாவில் முதன் முதலில் எந்த மாநிலத்தில் மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் ஹரியானால. பன்னெண்டாவது கொஸ்டின், சுனாமி என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டது? சுனாமி என்ற சொல் எந்த சொல்லில் இருந்து பெறப்பட்டது? Answer B Japan. பதிமூணாவது கொஸ்டின், குறைவாக மழை பொழியும் பகுதி எது? குறைவாக மழை பொழியும் பகுதி எது? Answer C Jaisalmer. ஏனைய மொழிகளின் செல்வாக்கிற்கு உட்படாமல் முற்றிலும் சுதந்திரமாக ஒரு மரபாக தமிழ் மொழி உருப்பெற்று எழுந்துள்ளது என கூறியவர் யார்? Answer A George L Hart. பதினஞ்சாவது கொஸ்டின், ரெண்டு கூற்று இருக்கு, இதில் எது சரின்னு பார்க்கணும். கூற்று ஒன்று, நாளங்காடி என்பது இரவு நேரத்தின் அங்காடி ஆகும், அல்லங்காடி என்பது பகல் பொழுதிற்கான அங்காடி ஆகும். இதில் எது வந்து சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு கூற்றுமே தவறு. பதினாறாவது கொஸ்டின், இந்திய பெருங்கடலின் பல பகுதிகளில் இருந்து வணிகர்களை ஈர்த்த சோழர்களினுடைய துறைமுகம் எது? இந்திய பெருங்கடலின் பல பகுதிகளில் இருந்து வணிகர்களை ஈர்த்த சோழர்களினுடைய துறைமுகம் எது? ஆன்சர் புகார். பதினேழு, அரசியலமைப்பு நிர்ணய குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? அரசியல் அமை அமைப்பு நிர்ணய குழுவின் தலைவராக இருந்தவர் யார்? Answer B doctor Rajendra Prasad. பதினெட்டு, கீழ்காண்பனவற்றில் பண்டைய நகரங்களில் தவறானது எது? கீழ்காண்பனவற்றில் பண்டைய நகரங்களில் தவறானது எது? வணிக நகரம் இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எது வந்து தவறு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி தான் வந்து தவறு. கோயில்களின் நகரம் காஞ்சி, துறைமுக நகரம் புகார், கல்வி நகரம் காஞ்சி. இது மூணுமே வந்து சரி. பத்தொம்போது, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய விளையாட்டு வீரர் யார்? ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது பெற்ற முதல் இந்திய விளையாட்டு வீரர் யார்?
Answer C Viswanatha Anand. இருபதாவது கொஸ்டின், சோழ நாட்டில் பாசனத்திற்காக கழிமுக பகுதி வழியாக நீரை திருப்பி விடுவதற்காக எந்த ஆற்றின் குறுக்கே வந்து கல்லணை கட்டப்பட்டுள்ளது? சோழ நாட்டில் பாசனத்திற்காக கழிமுக பகுதி வழியாக நீரை திருப்பி விடுவதற்காக எந்த ஆற்றின் குறுக்கே கல்லணை வந்து கட்டப்பட்டது? ஆன்சர் காவிரி. இருபத்தி ஒன்று, சங்க காலத்தில் பயன்பட்ட தோமாரம் ஆயுதம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சங்க காலத்தில் பயன்பட்ட தோமாரம் ஆயுதம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் எரியீட்டி. இருபத்தி ரெண்டு, சங்க காலத்தில் நாடு எப்படி பிரிக்கப்பட்டது? சங்க காலத்தில் நாடு எப்படி வந்து பிரிக்கப்பட்டது? ஆன்சர் கூற்றமாக. இருபத்தி மூணு, காவிரி காவ்ரி பொருன்ஸ் காவ்ரி பொருன்ஸ் என்ற தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் எங்கு எந்த நாட்டில் வந்து காணப்படுகின்றது? காவ்ரி பொருன்ஸ் என்ற தமிழ் பெயர் தமிழ் பெயர் கொண்ட ஆறுகள் எந்த நாட்டில் வந்து காணப்படுது? Answer A Afghanistan. இருபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் எந்த பகுதியில் விசைத்தறி நெசவு தொழில் தொகுப்புகள் வந்து உருவாயின? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எந்த பகுதியில் விசைத்தறி நெசவு தொழில் தொகுப்புகள் உருவாகின? ஆன்சர் கோயம்புத்தூர். இருபத்தஞ்சு, இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எஸ்இபிஐ எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஏப்ரல் பன்னெண்டு. இருபத்தி ஆறாவது கொஸ்டின், சரக்குந்து வாகன முழுபாக கட்டமைப்பிற்கான தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற இடங்கள் எவை? சரக்குந்து வாகன முழுபாக கட்டமைப்பிற்கான தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற இடங்கள் எது? ஆன்சர் நாமக்கல் மற்றும் திருச்செங்கோடு. இருபத்தேழு, முதன் முதலில் ஜிஎஸ்டியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அறிமுகப்படுத்திய நாடு எது? முதன் முதலில் ஜிஎஸ்டியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு அறிமுகப்படுத்திய நாடு எது? Answer A France. இருபத்தெட்டு, வளர்வீத வரி விதிப்புக்கு எடுத்துக்காட்டு எது? வளர்வீத வரி விதிப்புக்கு எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் ஏ வருமான வரி. இருபத்தொன்பது, சுத்தமான பண செயல்பாடு ஆப்ரேஷன் ஆஃப் மணி என்ற அமைப்பை தொடங்கிய ஆண்டு எது? சுத்தமான பண செயல்பாடு அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் சி ஜனவரி முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. முப்பதாவது கொஸ்டின், கருத்துருவை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? கருத்துருவை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்?
Answer B Simon Kuznets. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜிகேல இருக்க டெஸ்ட் கொஷின் முப்பது கொஷின் தான் வந்து பார்த்தோம். ஸோ ஆல்ரெடி ஏழு பார்ட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதோட உங்களுக்கு எட்டாவது பார்ட்டுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ டோட்டலாக டெய்லி முப்பது கொஷின் வந்து நம்ம படிச்சுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதோட இரநூத்தி நாற்பது கொஷின் ஜிகே கொஷின் வந்து நீங்கள் படிச்சிட்டிங்க. சப்போஸ் வந்து ஜிகே வந்து படிக்காமையே டெஸ்ட் மட்டும் எழுதிருந்தீங்கன்னா கூட ஸோ இவ்வளோ கொஷின்ஸ் வந்து நல்லா தரவு பண்ண மாதிரி இருந்திருக்கும். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி டெட் அல்லது இப்போ போலீஸ் எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு ஸ்கூல் புக்குக்குரிய இந்த டெஸ்ட் வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்து நம்ம டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மேக்ஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஸ்டாண்டர்ட் வைஸாக. ஓகேங்களா? ஸோ அதுவும் ஒரு நாள் விட்டு இங்கிலீஷ் மேக்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு ஆஃப்டர்நூன் வரும். ஸோ அதுவும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.